ஆரோக்கியம் புதி புதுப்பிக்கப்படணும். புதுப்பிக்கப்பட வேண்டிய ஆரோக்கியங்கள் இல்லைன்னா தினந்தோறும் புதுப்பிக்கப்பட வேண்டிய ஆரோக்கியம். இது இன்னைக்கு ஆண்டவர் எதை குறித்து பேசுகிறாங்க? தினம்தோறும் பலத்தை குறித்து, தினம்தோறும் உள்ள பலத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறாங்க. ஆண்டவர் ஸ்டில் நம்மளுக்கு அற்புதம் செய்கிற தகப்பன். அதற்கு நம்ம சில காரியங்களே பண்ண வேண்டியது. இன்னைக்கு காலையில் நம்ம பண்ண வேண்டிய காரியம் என்னன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அற்புதம் கண்டிப்பாக நடக்கும். அதுதான் இந்த வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ. அப்ப யாருக்கு புது பலன், யாருடைய வாழ்க்கையில புது பலன் கண்டிப்பாக நடக்கும்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில புது பலன் கண்டிப்பா நடக்கும். விசுவாசிக்கிறவர்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். நேற்றைய தினத்துல பார்த்தோம். இன்றைய தினத்துல கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யணும்னா அவர் ஸ்டில் ஹீல், அவர் ஹீலிங் பண்ற தேவனா இருக்கிறாங்க, அற்புதம் பண்ணுகிற தகப்பனா இருக்கிறாங்க. அந்த தகப்பன் நம்ம வாழ்க்கையில இன்னும் அதிகமாக அற்புதம் பண்ணணும்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். அது வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுறது இருக்கிறதுலே மிக கடினமானது. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி ஒரு எடுத்துக்காட்டை இந்த அதிகாரத்தில் இந்த வசனத்தில் தெளிவாய் காட்டுகிறார். கழுகுகளைப் போல அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இந்த வார்த்தையை மட்டும் நான் சொல்லிட்டு மீதியான அந்த வசனத்தில் இருக்கிற சில காரியங்களை மட்டும் நான் விளக்கிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் எப்படி காத்திருக்கணும்னா கழுகுகளைப் போல காத்திருக்கணும். கழுகு என்னப்பா பண்ணுச்சு, கழுகோட வாழ்க்கையில் என்ன அற்புதம் நடந்துச்சு, இல்லை கழுகு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தது அப்படின்றதுக்கு நிறைய பேர் நிறைய காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நான் ஒரு சின்ன காரியத்தை மட்டும் சொல்லிடுறேன். எல்லாருமே சொன்னது தான், அதை இந்த காலை வேளையில் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கழுகு தன்னுடைய பாதி வயது வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். தன்னுடைய பாதி வயதுக்கு அப்புறம், வயதானதுக்கப்புறம் த ஒரு பெரிய கண்மலையோ இல்லை இப்போ ஒரு பெரிய மலையிலையோ போய் அடைக்கலம் அடைக்கலமாகி அங்கே தங்கி தன்னுடைய எல்லா சரீரத்தில் இருக்க எல்லா அந்த பறக்க ஸ்ட்ரென்த்தாக இருக்க எல்லா ஸ்ட்ரென்த்தும் போனதுக்கப்புறம் அது மேலே போய் அமைதியாக உட்காந்து தன்னுடைய நகத்தை முதல்ல தன்னுடைய நகத்தை என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிக்குமா. தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு முடியாக என்ன பண்ணுமா பிச்சு எடுக்குமா. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா எல்லாத்தையும் வலியோடு கஷ்டத்தோடு தன்னுடைய நகத்தை முதல்ல பிக்கும். அப்புறம் தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த மயிறு அதை என்ன பண்ணுன்னா பிச்சு எடுக்கும். எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டு கடைசியாக தன்னுடைய அலகை குத்தி குத்தி என்ன பண்ணுமா, கூர்மையாக இருக்கிறத எல்லா மொக்கையாக இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்ணுன்னா கூ அதை சாரி அந்த மொக்கையாக இருக்கிற எல்லாத்தையும் உடச்சி எடுக்குமா. அதில் எல்லாமே என்னென்னலாம் பழையதாக இருக்கோ எல்லாவற்றையும் என்ன பண்ணுமா, இதுக்கு ப்ராசஸ் ஆக நிறைய நாட்கள் ஆகும். இதை குறித்து நிறைய ஆராய்ச்சியாளர்கள் நிறைய வித்தியாசமாக சொல்கிறாங்க. ஆனால் நான் படித்த சில புத்தகங்கள்லாம் இப்படி தான் இருக்குது. அது தன்னுடைய வாழ்க்கை வாழ்நாளில் புது பலன் அடைய, புது வயதுக்குள்ளே திரும்பவும் வர்றதுக்காக குறிப்பிட்டு ஒரு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற ஒரு சம்பவத்தை தான் இது. இது போய் அந்த மலையில் போய் இந்த காரியங்கள் எல்லாம் பண்ணும். மற்றவர்களுக்கு பார்க்க இது எப்படி இருக்கும்னா, என்னடா கழுகு தன்னைத்தானே என்ன பண்ணிக்குது, வருத்திக்குது, என்ன என்ன இவங்க கிறிஸ்தவங்களாக இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறாங்க, ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க, இவங்க தங்களை தாங்களே என்ன பண்ணுறாங்க, வருத்திக்கிறாங்க, ஒரு வேளை சாப்பிட மாட்டேன்றாங்க, இல்லைன்னா ஒரு மூணு வேளை சாப்பிட மாட்டேன்றாங்க, சாப்பிடாம போய் கர்த்தருடைய சமூகத்தில் ஜப ஜபன்னு உட்காடுறாங்களே, எப்போ பார்த்தாலும் ப்ரேயருக்கு போகிறாங்களே, எப்போ பார்த்தாலும் சர்ச்சில் போய் உட்காடுறாங்களே, இவங்கள பார்த்தா என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு மற்றவங்களுக்கு பார்க்க பைத்தியமாக தான் இருக்கும். ஆனால் இந்த கழுகு பண்ணுற காரியம் மற்றவர்களுக்கு பைத்தியமாக தான் தோணும். ஆனால் இது போய் பண்ணுற சில காரியங்கள் அதோடைய எதிர்காலத்திற்கு ஆசீர்வாதம். இது எல்லாவற்றையும் என்ன பண்ணுது பண்ணுது தன்னுடைய நகத்தை பிச்சு எடுக்குது, தன்னுடைய சரீரத்தில் இருக்க எல்லா முடிகளை பிச்சு எடுக்குது, மூக்கை என்ன பண்ணுது, டேமேஜ் ஆக்குது. எல்லாமே பண்ணி முடித்ததுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழித்து தன்னுடைய சரீரத்தில் இருந்த எல்லாம் உதிர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் புதுசாக எல்லாமே முளைக்குது. நகம் புதுசாக முளைக்குது, தன்னுடைய சரீரத்தில் இருந்த முடிகள் திரும்பவும் என்ன பண்ணுது, வளர ஆரம்பிக்குது. அது கூர்மையாக இல்லாமல் இருந்த அந்த மொக்கையாக இருந்தது இது கல்லில் தேய்ச்சி தேய்ச்சி அது என்ன ஆகுதுன்னா அது கூர்மையாகுது. சில இடங்கள்லாம் புதியதான தோற்றங்கள் என்ன பண்ணுது, உருவாகுது. இதை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தா சாரி மற்றவர்களுக்கு பார்க்கும்போது அது என்னது பைத்தியமாக தோணுது. இப்போ பார்க்கும்போது எல்லாருக்கும் என்ன பண்ணுது, இப்போ எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடியெல்லாம் வளர்ந்துருச்சு, நகைலாம் வளர்ந்துருச்சு, மூக்கு கூர்மையாயிருச்சு, எல்லாம் ப்ராசஸ் எல்லாம் இப்போ கண் பார்வை தெளிவாக தெரிகிறது, இப்போ பசி எடுக்குது, இப்போ அந்த கண்மலையோ இல்லை அந்த மலை மேலே இருந்தோ அங்கேருந்து நோக்கி பார்க்குது. பார்க்கும்போது அதோடைய கண்களுக்கு எல்லாமே பச்சை பசேன்னு ஆசீர்வாதமாக என்ன பண்ணுது. இப்போ அது பண்ண வேண்டியதை அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கணும். கண்ணு தன் கண்ணு முன்னாடி இருக்கிற இல்லை சாப்பாடையோ எல்லாத்தையும் என்ன பண்ணணும், இப்போ உயர உயர இப்போ முன்னாடி பறந்ததை காட்டிலும் தான் பழைய வாழ்க்கையில் பறந்ததை காட்டிலும் இப்போ புதுசாக இப்போ எல்லாமே புதுசாக இருக்குது. நகம் புதுசாக இருக்குது, முடி புதுசாக இருக்குது, மூக்கு புதுசாக இருக்குது. இப்போ பிளான் எப்படி தெரியுமா, முன்னாடி கம்மியான ஹைட்டில் பறந்த அந்த கழுகு இப்போ உயர உயர பறந்து இப்போ நோக்கி பார்க்குது, எங்கடா என் இறை இருக்குன்னு பார்த்தா அந்த இறைய டக்குன்னு என்ன பண்ணுது, முன்ன இருந்த பலத்தை காட்டிலும் புது பலன் அடைந்து தனக்குண்டான எல்லாவற்றையும் என்ன பண்ணும், இந்த காரியத்தை தான் ஏசாயா என்ன பண்றாரு, தீர்க்கதரிசி இந்த வார்த்தையில எழுதுறாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டையடித்து எழும்புவார்கள் அப்படின்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாருன்னா, இவருடைய வாழ்க்கை பழைய வாழ்க்கை தோற்றது போல இருக்கும். பழைய வாழ்க்கை அது எல்லாராலும் கேள்விக்குறியான வாழ்க்கையா இருக்கும், எல்லாரும் பார்க்குற எல்லாருமே தோற்றதா இருக்கும். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்க, விசேஷமா அந்த இடத்துல அதை அண்டர் அண்டர்லைன் பண்ணி சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் உண்டு. வீட்டில் கர்த்தருடைய சமூகத்தில் இல்லை பாடும்போது ஆராதிக்கும் போது நம்ம மற்றவர்களுக்கு பார்க்கும்போது அது அற்பமாய் தோணும். ஆனால் நம்ம செய்கிற சின்ன சின்ன செய்கைகள் அது கர்த்தருக்கு காத்திருக்கிற காரியமாக இருக்குது. கர்த்தருக்கு முக்கியத்துவப்படுத்தி நம்ம பண்ணுற ஒவ்வொரு காரியம் அது நம்மளை புது பலன் அடைய என்ன பண்ணுது. இந்த வார்த்தையை உன்னிப்பாய் கவனிங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து நம்முடைய வியாதியின் நேரத்தில், கஷ்டத்தின் நேரத்தில், பிரச்சனையின் நேரத்தில், நெருக்கத்தின் நேரத்தில் கர்த்தர் இப்பயும் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அது சில நேரங்களில் தாமதமாய் வர காரணம் என்னென்னா, நம்ம பண்ண வேண்டியதில் இது காத்திருக்கிறது கொஞ்சம் நம்ம கடினமான காரியம். அடிக்கடி நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஆதியாகமம் ரொம்ப பிடிக்கும். ஆதியாகமத்தில் ஆபிரகாமை குறித்து வாசிக்கும்போது ஆபிரகாம் இருபத்தைந்து வயது இருபத்தைந்து வருஷம் காத்திருந்தார். வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு இருபத்தைந்து வருஷம் என்ன பண்ணார்னா காத்து கொண்டார். மோசே அவனை தலைவனாய் ஆண்டவர் ஆக்கிறன்னு சொல்கிற சொல்லும்போது அவனுக்கு வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கலாம். ஆனால் அவன் தலைவனானது எப்போனா எண்பது வயசுக்கு அப்புறம் தான். எண்பது வயசு ஆயிடுச்சு. நாற்பது வருஷம் என்ன பண்ணார்னா காத்திருந்தார். இது மாதிரி ஒவ்வொருவரும் நம்ம பைபிளில் வேதாகமத்தில் திருப்பி பார்த்தோம்னா ஒவ்வொருவரும் சில நாட்கள் காத்திருந்தாங்க. சில நாட்கள் இல்லை, சில வருஷங்கள். அவங்க சில வருஷங்கள் காத்திருந்தாங்க. காத்திருந்த அவங்களுக்கு தான் என்ன பண்ணுதுன்னா அற்புதமே நடக்குது. ஒருவேளை ஆபிரகாம் காத்திருக்கா விட்டால் ஈசாக்குன்னு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்க மாட்டார்னா பிறந்திருக்க மாட்டார். ஆண்டவரே நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வாக்கு தத்தத்தையே தரல, நான் ஏன் உங்கள் வா உங்கள் வார்த்தையை என்ன பண்ணணும் பின்பற்றணும்னு சொல்லி அவர் பாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கலாம் போனார். இஸ்மவேல்னு ஒரு சந்ததி வந்துச்சு. ஆனாலும் அவர் திரும்பவும் ஒரு வாக்கு தத்தத்தை என்ன பண்ணுறாங்க, இல்லைப்பா உனக்கு நான் தரேன், சாராளுக்கு என்ன பண்ணுற, எனக்கு இஸ்மவேல் இருக்கான் போதும்னு கூட சில இடத்துல சொல்லியிருக்கேன். ஆனால் ஆண்டவர் வாக்கு தத்தத்தை காத்திருக்கிறவர்களுக்கு நிறைவேற்றி தருகிற தெய்வம். நோவா நோவாவை குறித்து பார்க்கலாம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்கள நீதிமானாக இருந்தான். ஆனால் ஒரு வாக்குத்தத்தம் இருக்குது, நீ உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாக்க போகிறேன்னும் போது மற்றவர்களுக்கு பைத்தியக்காரத்தனமாய் தோன்றினது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை பெற்றுக்கொண்ட இந்த நோவாவுக்கும் அது ஆசீர்வாதமாய் காணப்படாதவைகளை குறித்த விசுவாசம் பயங்கரமா இருந்தது. அந்த விசுவாசத்தை குறித்து நோவா தைரியமா இருந்தார் அப்படின்னு நம்ம வேதாகமத்துல என்ன பண்றோம்? அப்ப காணப்படாத விசுவாசத்தை வைராக்கியமா என்ன பண்ணணும்? அப்ப நம்ம வாழ்க்கையில விசுவாசம் என்பது மிக மிக முக்கியம். கர்த்தருக்கு காத்திருக்கிறதுன்றது மிக பெரிய விஷயம். அந்த காத்திருப்புல நம்ம வைராக்கியமா இருந்தா கர்த்தர் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதித்து தருகிற நல்ல தகப்பனா என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. அப்ப கர்த்தருக்கு காத்திருக்கிறதுக்கு புது பலன் அடையணும். நேரம் போகுது, நான் சீக்கிரமா சொல்லி முடிச்சிடறேன். கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில ரெண்டு காரியம் நடக்கும். அவர்களுக்கு புது பலன் கிடைக்கும், அவர்கள் சட்டைகளை அடித்து எழும்புவார்கள் அப்படின்னு வேதாகமம் சொல்லுது. ஓகே, இவர்களுக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்னா, அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அதற்கு தோல்வி அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாதுன்னு இந்த வசனம் நான் புரிந்து கொண்டதை நான் சொல்றேன். இந்த வசனம் எதை தெளிவாக சொல்லுதுன்னா, நீங்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டீர்கள், நடந்தாலும் சோர்வடைய மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லுது. அப்ப ஓடனா நமக்கு கண்டிப்பா இளைக்கும், மூச்சு வாங்கும், சோர்வா இருக்கும். நடந்தா நிறைய தூரம் நடந்தால் நமக்கு சோர்வாக இருக்கும். ஆனால் இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. அப்போ கர்த்தருக்கு காத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் கர்த்தரை முன்னிட்டு காத்திருந்து அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியங்களில் கர்த்தர் எப்படி இருக்கிறாங்கன்னா, அவர்களுக்கு இளைப்படைய விட மாட்டாங்க. இளைப்படையனா ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி ஸ்டில் ஸ்டாப் ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு நாளும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. சோர்ந்து போகிற வாழ்க்கையை ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாங்க, தர மாட்டாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில நடக்கிற மிகப்பெரிய ரெண்டு ஆசீர்வாதம் என்னன்னா, அவங்க வந்து ரெஸ்டில் சோர்வான காரியங்கள்ல இருக்க சாரி அவங்க இளைப்படைய மாட்டார்கள், அவங்க இளைப்பா இருக்கவே மாட்டாங்க. ரெண்டாவது, அவங்க சோர்வடையவே மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு விதமான ஆசீர்வாதம் என்னன்னா, அவங்க செய்கிற காரியங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பாங்க. அவங்க எங்கேயுமே சோர்ந்து போகிறவர்களாக இருக்க மாட்டாங்க. ரெஸ்ட்டும் இருக்காது, அவங்க அங்கேயே ஸ்டாப் ஆகி நிற்கிறவங்க கிடையாது. கர்த்தர் அவங்களே ஆசீர்வதித்தா கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னா, கண்டினியூவேஷனாக தான் என்ன பண்ணணும்னா, தொடர்ச்சியாக தொடர் ட்ரெயின் போல தான் என்ன பண்ணும், தொடர்ச்சியாக தொடர் வண்டியை போல தான் வந்துக்கிட்டே என்ன பண்ணும் இருக்கும். அது அவங்களுடைய வாழ்க்கையில் இளைப்படைதல் இல்லை சோர்வுடுதல் அப்படின்ற ஒரு காரியமே இருக்குது. அப்போ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன். இந்த வார்த்தையை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நமக்கு கீழே இருக்க ஆசீர்வாதம் தான் வேணும்னு அநேக நேரங்களில் நினைக்கிறோம். ஆனால் நம்ம அநேக நேரங்களில் நினைக்கிற ஒரு விஷயம் எப்படின்னா, எனக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சா மட்டும் போதும், என் வாழ்க்கையில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை மட்டும் தந்தால் போதும் அப்படின்னு நினைக்க இல்லை.
கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை தரணும்னா நம்ம சில காரியங்களை பண்ண வேண்டியிருக்கு. கர்த்தர் இந்த காரியத்தை என் பையன், என் என் மகன் இதை பண்ணா, என் மகள் இதை பண்ணா கண்டிப்பாக நான் இதை செய்வேன் அப்படின்ற ஒரு சில காரியங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் கண்டிப்பாக அற்புதத்தை, அந்த காரியத்தை தான் ஆண்டவர் கேளுங்க, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ கேட்கிறவர்கள் தான் பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுதுன்னா, நிறைய நேரங்களில் இந்த இன்றைய காலகட்டங்களில் இப்படி ஒரு காரியத்தை கேள்விப்படுறோம். இல்லைங்க, ஜபம் பண் ஜபம்லாம் ஏங்க பண்ணணும், ஜபம் பண்ணுறதை காட்டிலும் நம்ம விசுவாசமான வார்த்தைகளை சொல்லிட்டு போனாலே நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். ஓகே, நான் கண்டிப்பாக நடக்கும் தான். நம்ம நடந்து போகும்போது, படுக்கும்போது, தூங்கும்போது விசுவாசமான வார்த்தைகளை சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக அற்புதம் நடக்கும், உண்மைதான். ஆனால் நேரம் கிடைக்கும்போது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு, இதுக்கு எக்ஸாம்பிள் யாருன்னா தாவீது. தாவீதோட வாழ்க்கையில் வனாந்தரங்களில், பாலைவனங்களில், காடுகளில், மலைகளில் சுற்றும் போது அவருக்கு நேரம் கிடைக்கல. அந்த நேரங்களில் கர்த்தரை ஸ்தோத்தரித்து விசுவாசமான வார்த்தைகளை சொல்லிட்டு போனார். ஆனால் ராஜாவாய் அரண்மனையில் இருக்கும்போது அவருக்கு நேரம் கிடைச்சது. நேரம் கிடைக்கும்போது அவர் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணலன்னா உட்காந்துட்டு இல்லை. அவர் நேரம் கிடைக்கும்போது கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தார். அதனால தான் சங்கீத பகுதியில் நிறைய இடங்கள்ல எழுதியிருக்கிறார், எப்படா எனக்கு ஓய்வு நாள் வரும், எப்போ நான் ஆலயத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், ஆலயத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் போய் உட்கார நான் ஆசையாக இருக்கிறேன், கர்த்தருடைய பிரசன்னத்தில் உட்கார நான் ஆசையாக இருக்கேன், என்னுடைய என்னுடைய எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு நான் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார நான் என்ன பண்ணுறேன், இது எனக்கு மிகப்பெரிய ஆசையாக இருக்குது, எப்படா எப்படா. இந்த வார்த்தை நீங்கள் சங்கீதத்தில் வாசித்தாலே தெரியும், எப்படா எந்த நேரம் கிடைக்கும் கர்த்தருடைய. அப்போ காத்திருக்கிறவர்களுக்கு தான் புது பலன், கர்த்தருடைய சமூகத்துக்கு வரவங்களுக்கு தான் புது பலன். வாய் நேரம் இல்லாத நேரங்களில் நம்ம வண்டியில் போகும்போது, காரில் போகும்போது, இல்லை சமைக்கும்போது என்ன பண்ணலாம். ஆனால் நேரம் இருக்கும்போது ஒரு கொஞ்ச நேரம் நேரம் இருக்குது, கர்த்தருடைய சமூகத்தில் உட்காந்து பைபிளை படிக்கலாம், கர்த்தருடைய சமூகத்தில் பாட்டு பாடலாம், கர்த்தருடைய சமூகத்தில் சில காரியங்களை சொல்லி கர்த்தருடைய ஆலோசனை கேட்கலாம். இந்த மாதிரி காரியங்களை பண்ணும்போது கர்த்தர் கண்டிப்பாக எனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, என்னுடைய சமூகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பாங்க. அதுதான் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் முதலாவது புது பலன் அடைவாங்க, கழுகுகளைப் போல சட்டைகளை அடிப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்வடைய மாட்டார்கள். அவர்கள் என்ன காரியம் செஞ்சாலும் அவங்களுக்கு இடை இளைப்படைய மாட்டாங்க. அவங்க எப்படிப்பட்ட பாதையில் நடந்து போனாலும் அவங்க சோர்வடைய மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர் என் வாழ்க்கையில் ஸ்டில் இப்பையும் அற்புதம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது ஏன்னா நான் காத்திருக்கிறேன், நான் காத்திருக்கிற என் வாழ்க்கையில் நான் நடந்துக்கிட்டே வருவேன், நான் ஓடிக்கிட்டே இருப்பேன்.
கர்த்தருக்கு காத்திருக்க என் வாழ்க்கையில் கர்த்தர் இப்பையும் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாங்க. இப்படி கண்களை மூடுவோம். ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அற்புதம் பண்ணுங்கப்பா, என் வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே, நான் காத்திருக்கிற ஆண்டவரே ஒரு மகனாய் காணப்படணும், உம்முடைய சமூகத்தில் வெயிட் பண்ணணும். ஆண்டவரே, ஸ்டில் நான் இப்பயும் நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆண்டவரே, ஏன் அற்புதம் நடக்கலைன்னா நான் உம்மை விசுவாசித்து கொண்டு ஒரு கழுகை போல அது கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். என் ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும். என் நகம்லாம் போயிருச்சு, என் உடலில் இருக்க எல்லா ஆண்டவரே மயிரெல்லாம் உதிர்ந்துருச்சு, என் நகம்லாம் ஆண்டவரே பட்டு போயிருச்சு. ஆண்டவரே, அந்த நேரங்களில் எவ்வளவோ காற்றடிச்சிருக்கும், எவ்வளவோ மழை பெஞ்சிருக்கும், எவ்வளவோ வெயில் அடிச்சிருக்கும். என்னை சுட்டெரிக்கிறது போல வெயில்கள் ஆண்டவரே, என்னை குளிரில் நடுங்க செய்கிற ஆண்டவரே மலைகள், ஆண்டவரே பனிகள் என்னை சூழ்ந்திருக்கும் போது ஏன்பா வாழ்க்கை அப்படின்னு நான் நினச்சிருக்கும் போது ஆண்டவரே ஒரு நாள் வந்தது. ஆண்டவரே, என்னுடைய நகத்திலிருந்து சின்னதாக ஒரு ஆண்டவரே கூர்மையான ஒரு விஷயம் நடக்குது. ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே சரீரத்திலேருந்து சின்னதாக ஒரு அற்புதம் நடக்குது. என் மூக்கு ஆண்டவரே திடீர்னு பார்த்தா சின்னதாக ஒரு அற்புதம் நடக்குது ஆண்டவரே அப்படின்னு கழுகு நினச்சிருக்கோம். அப்படி நினைக்கும் போது காத்துறதுக்கான பலன் கிடைச்சி கொண்டே இருக்குதுன்னு நினச்சி கொஞ்ச நாட்கள் கழித்து எல்லாமே பரிபூர்ணமாய் நடந்த பின்னாடி கழுகு சட்டைகளை அடித்து எழுமினது போல அது ஓடினது, அது இளைப்படையவில்லை, அது நடந்தது, அதற்கு சோர்வாகவில்லை. அது போலதான் நம்ம வாழ்க்கையிலே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். அவர்கள் சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படைய மாட்டார்கள், இளைப்படைய மாட்டார்கள், அவர்கள் நடந்தாலும் சோர்வடைய மாட்டார்கள். கண்டிப்பாக கர்த்தர் ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்துவார். அது மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். அது மற்றவர்கள் கண்களுக்கு ஆச்சரியமாய் தோன்றும். இப்போ பார்க்குறவங்க அது கேள்விக்குறியான காரியமாக தான் இருக்கும், இல்லை அசட்டையான காரியமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் அந்த அற்புதம் நடக்கும். அந்த அற்புதத்தை பார்க்கும்போது, அந்த அற்புதத்தை இந்த உலகம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஆச்சரியமாய் கர்த்தர் நம்மை நடத்துவாங்க. ஆண்டவரே, இந்த ஆண்டவரே காணொலியிலே ஆண்டவரே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் உடைந்து கொண்டு இருக்கிற பாத்திரமாக இருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அநேக கேள்விக்குறியோடு இருக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவரே நீர் எங்களை அற்புதம் செய்கிற தகப்பனாக இருந்து காத்திருக்கிறவர்களுக்கு பலன், புது பலன் என்பதை எங்கள் மத்தியிலே ஆண்டவரே ஆணித்தரமாய் பேசினீங்க. ஒவ்வொரு நாளும் நன்மையான காரியங்கள்னால எங்களை நிரப்பித்தாங்க. ஆண்டவரே, மீதியான ஆண்டவரே இந்த நாட்கள் முழுவதும் எங்களோடு இருந்து நடத்துங்க, ஆசீர்வதித்து தாங்க. நன்மையான காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கட்டும், பலனடைய உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.